மகனே, ஆதிபராசக்தியின் குழந்தையே, ஆதிபராசக்தி கதைப்பதை பொறுமையுடன் கேட்டா என்னிடம் நீ கேட்ட வரம் ஒன்றை அன்போடு தரப்போகிறேன் குழந்தாய். நீ என்ன வரம் கேட்டாலும் தருவேன். ஆனால் நீ இப்பதிவை முழுமையாக முடிவு வரைக்கும் பொறுமையுடன் கேட்க வேண்டும். முதல் இருந்து கேட்டு நான் சொல்வதை நீ செய்ய வேண்டும். நான் சொல்வது போல இந்த பதிவை கேட்டு முடித்து செய்துவிட்டு கொமான் மூலம் உனது ஒரே ஒரு பிரச்சனையை, அது என்ன பிரச்சனையாலும் சரி, அதுவானால் உனது திருமணத்தில், உனது கல்யாண வாழ்க்கையில் கண் பிரச்சனையா, கணவன் மனைவிக்கிடையில் சண்டையா, எல்லாட்டில் பிரிவா, குழந்தை பாக்கியம் இன்மையா, எல்லாவிடில் திருமணமே நடக்காமல் தடைப்பட்டு தடைப்பட்டோ, இல்லாட்டி திருமணமே எந்த விதத்திலும் கைகூடி வரவில்லையா, எதுவாகிலும் சரி, உனது பிரச்சனை, உனது சண்டையா, நிம்மதி இல்லையா, பணத்தடையா, கடன் தொல்லையா, கடன் வாங்கியவர்கள் உன்னிடம் ஏமாற்றுகிறார்களா, தரவில்லையா, உனது பிரச்சனை எதுவானாலும் சரி, மனக்குழப்பமா, காதல் தோல்வியா, காதலித்து ஏமாற்றி விட்டார்களா, யாவா என்றாலும் சரி, உனது என்ன பிரச்சனை என்றாலும் சரி, ஒரு பிரச்சனையை மட்டும் எழுதி ஆதிபராசக்தியே போற்றி, ஆதிபராசக்தியே சரணம் என எழுதி கேட்க வேண்டும். இந்த பதிவை நான் சொல்லுவதை முழுமையாக கேட்டு நான் சொல்வதை செய்துவிட்டு கேள், முழுமையாக கேள். பொறுமையுடன் கேட்டுவிட்டு கேட்பவர்களுக்கு மட்டுமே நான் பதில் சொல்லுவேன். யார் ஒருவர் பொறுமையுடன் பதிவை முழுமையாக கேட்டு முடித்துவிட்டு நான் சொல்வதை செய்துவிட்டு கேட்கிறார்களோ அவர்களுக்கு உங்களுக்கான பிரச்சனைக்கு என்ன தீர்வு? சில நேரம் நான் நேரடியாகவே உனது பிரச்சனை தீர்ந்து விடும் என சொல்லுவேன். சில பேருக்கு சொல்ல மாட்டேன், ஏனெனில் அவர்களின் பிரச்சனை தீராது என எனக்கு தெரியும். அப்படியானவர்களுக்கு நான் பரிகாரம் ஒன்றை சொல்லுவேன். அப்பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் உங்களுக்கான பிரச்சனை தீரும். மகளே, மகனே, கவலைப்படாதே. வாழ்க்கையில் யாருக்குத்தான் பிரச்சனை இல்லை? கடலில் இறங்கினால் சுழியோடத்தான் வேணும். வாழ்க்கை என்னும் பாதையில் நீ பிறந்து விட்டால் அந்த வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட்டுத்தான் நடந்து நடந்தாக வேண்டும். எத்தனை நேரம் ஒரு குழந்தை நடப்பதற்கு விழுந்து விழுந்து எழும்புகின்றதோ அது இன்னும் இன்னும் முயற்சி செய்து படுத்து விட்டால் எப்படி நடக்க முடியும்? அந்த குழந்தை மீண்டும் மீண்டும் அடிபட்டாலும் எழுந்திருச்சு நடக்கத்தானே முயற்சி செய்கின்றது. அதை போலதான் வாழ்க்கை பாதையும். அன்பு குழந்தையே, உனது வாழ்க்கையில் பல சோதனைகள், வேதனைகள், தடைகள், பிரச்சனைகள், எங்கு சென்றாலும் பிரச்சனை. நீ பிரச்சனை வருமென நினைத்து கொண்டு செல்லும் போது பிரச்சனை இல்லை, பிரச்சனையே இருக்காதுன்னு நினைக்கும் போது பிரச்சனை வந்து நிற்கும் முன்னுக்கு வாசல்ல. என்ன செய்கிறது? நிம்மதி இல்லை. எவ்வளவுதான் காசு பணம் பொருள் பண்டம் சகலது இருந்தும் ஆனால் ஏதோ ஒரு குறையுண்டு இருப்பது போல தோண்டிக்கொண்டே இருக்கின்றது என நினைப்பார்கள் சிலர். கவலைப்படாங்கள். ஆதிபராசக்தியை சரணடைந்தவர்கள் ஆதிபராசக்தியே என்ற நேரமும் அழைத்து கொண்டு கும்பிட்டு கொண்டு இருக்கும் எனது அன்பு குழந்தையே, ஆதிபராசக்தியே போட்டி, அகிலாண்டேஸ்வரியே போட்டி, ஈஸ்வரியே போட்டி, அம்மா குங்குமச்சாரி எம்மை காப்பாற்றுவாய் என நம்மை சரணடைந்த எனது அன்பு குழந்தைகளே, உமது பிரச்சனை எதுவானாலும் சரி, இந்த பதிவை முடிவு வரைக்கும் முதல் முதலிலிருந்து முடிவு வரைக்கும் கேட்டுவிட்டு நான் சொல்வதை செய்துவிட்டு கொமான் மூலம் எழுதி கேட்கவும். அதற்காக முதலில் தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணாக்கள் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்லும் ஓல் வெள்ளைக்கல்லும் கிளிக் பண்ணாதான் இந்த ஆதிபராசக்தியுடன் தொடர்ந்து இணைந்திருக்கிறான் vasiragi அருள்வாக்கு சேனல்ல தொடர்ந்து இணைந்திருக்கலாம். நான் போடும் அனைத்து வீடியோக்களையும் போட்ட வீடியோக்களையும் நீங்கள் பார்ப்பதுடன் உங்களுக்கு பிரச்சனைகள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றாக தீர்த்து கொள்வதற்கான வழிகளை நான் சொல்லுவேன். என்னுடன் தொடர்ந்து இணைந்திரு குழந்தாய். உனது வாழ்க்கையில் நீ மேன்மேலும் வளர நான் துணையாக இருப்பேன். உனது வாழ்க்கையில் நீ ஜெயிக்க உனக்கு கடவுள் என்றும் அம்மன் துணை இருப்பார் என்பதை மறந்து விடாதே. அம்மனை நினைத்து எந்த நேரமும் அம்மனை நினைத்து கொண்டு ஆதிபராசக்தியே போட்டி, ஆதிபராசக்தியே போட்டி, ஆதிபராசக்தியே போட்டி என்று மனதார கும்பிட்டு கொண்டு இருக்கும் எனது அன்பு குழந்தையே, உன்னை எப்படி அம்மன் கைவிடுவர்? நீ அறியாமல் சில தவறுகள் செய்திருக்கலாம். சிறு வயதில் கூட தும்பியை கூட பொறித்து வருத்தி இருக்கலாம். அது கூட தவறுதானே. நீ நினைக்கலாம் நான் எந்த தவறுமே செய்யவில்லையே என்று. நீ அறியாமல் சில தவறுகள் செய்யலாம். நாம் ஒவ்வொருவரும் நடக்கும் வழிகளில் கூட எறும்புகளை கூட மிதித்து விடுகிறோம். அது கூட தவறுதானே. இந்த எறும்புகளுக்கு அரிசி மாவும் சீனியும் அதாவது சர்க்கரையும் சேர்த்து போட்டால் அது பல ஜென்மங்களுக்கு அதுகள் எமது குடும்பத்தினரையே வாழ்த்துகின்றதாம். அது தெரியுமா குழந்தாய்? பல ஜென்மத்துக்கு எமதுக்கு சனீஸ்வரன் தொல்லையிலிருந்து விடுதலை கிடைக்குமாம்.
பல உயிர்களுக்கெல்லாம் நாங்கள் துன்பப்படுத்தக்கூடாது. அதுகள் கூட எங்களுக்கு பாவவினையாக வந்து சென்று எங்களுக்கு துன்பத்தை கொடுக்கின்றது என்பதை மறந்து விடாதே. நாமும் வாழுவோம், நாமும் ஒரு உயிர்தான், எம்மை போல மற்ற உயிர்களும் உயிர்தான் என நினைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் மனித வாழ்க்கை சிறக்கும். என்ன செய்வது, நாம் வாழ்வதற்காக மற்ற உயிர்களை அழிக்கிறோமா நினைக்கிறீர்களா? நீங்கள் நினைப்பதும் சரிதான், ஆனால் அதனால எங்களுக்கு துன்பங்களும் ஏற்படுகின்றது என்பதை புரிந்து கொள்ளுகிறீர்களா? நாம் செய்யும் மற்றவர்களுக்கு செய்யும் துன்பமும் இதுவும் தான் எங்களை வந்து செய்கின்றது. தீமைகளும் வஞ்சனைகளும் எரிச்சல் பொறாமைகளும் மற்றவர்களுக்கு நாங்கள் செய்வது ஒரு நாள் நம்மை வந்து சேரும், நமக்கு வரும்போதுதான் தெரியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது வருத்தமானாலும் சரி, எதுவானாலும் சரி, மற்றவர்களுக்கு வருத்தம் வரும்போது அட இவர்களுக்கு இவர்களுக்கு எந்த நாளும் வருத்தம் தான். இல்லாவிடில் மற்ற தங்கட ஆக்களுக்கு வந்தால் மட்டும் கவலைப்படுபவர்கள் சிலருக்கு வருத்தம் வந்தால் கவலைப்படுவதில்லை. அப்போது கடவுள் பொறுமையாக இருப்பாரா? அதே வருத்தத்தை மற்றவர்களுக்கும் யாரொருவர் இவர்களை பார்த்து இவர்களுக்கு எந்த நேரம் வருத்தம் என்று என்று சொல்லுகிறார்களோ அவர்களுக்கும் வருத்தத்தை கொடுத்து விடுகிறார்கள். இதுதான் நியதி. அவர்களின் சாபமோ இது இதுகளோ எதுவுமே இல்லை. கடவுள் ஒருத்தன் இருக்கின்றான், அவன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான் என்பதை நம்புங்கள். நீங்கள் செய்யும் நன்மை அனைத்தும், நான் எவ்வளவுதான் எல்லாருக்கும் நல்லது செய்கிறேன், ஆனால் எனக்கு மட்டும் எதுவுமே நல்லது நடக்கவில்லை என்று நினைக்கிறாயா குழந்தாய்? நீ எவ்வளவுதான் நன்மை செய்கிறாய், அவ்வளவுக்கு அவ்வளவு புண்ணியத்தை சேர்த்து கொண்டு வருகின்றாய். அது உனக்கு ஒரு நாளைக்கு பெரிதாக உதவி செய்யும் என்பதை மறந்து விடாதே. நீ எவ்வளவு நன்மை செய்தாலும் பெரும் நன்மைக்குள் சிறு தீமையும் இருக்கின்றது, பெருந்தீமைக்குள் சிறு நன்மையும் இருக்கின்றது. நீ உன்னை அறியாமல் சிறு சிறு தீமைகள் செய்திருப்பாய். அதற்கான சிறு வயதில் இருந்து நீ ஏதாவது செய்திருந்தால் அதற்கான தண்டனை காலங்களை முடித்துக்கொண்டு உனக்கான சோதனைகள் வேதனைகள் எல்லாம் உனக்கான பரீட்சைகள் கூட இருக்கலாம். நீ வாழ்க்கையில் இன்னும் ஜெயிக்க வேண்டும், நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்பதற்கான பை பயிற்சிகளாகவும் பரீட்சைகளாகவும் நீ ஏன் நினைக்கக்கூடாது? அவையெல்லாம் நீ மற்றவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் நல்லவர்கள், இவர்கள் கூடாதவர்கள், இவர்கள் உன்னை உபயோகப்படுத்தி விட்டு கழித்து விட்டார்கள் என்பதையெல்லாம் நீ புரிந்து கொள்வதற்காகவே உனக்கு நடக்கும் பயிற்சி மற்றும் பரீட்சைகளாகும். அவர்களை புரிந்து கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் நீ தப்பு பண்ணினால் விட்டு கடவுளை சொல்லி என்ன பிரயோசனம்? ஏனெனில் உனது பிறவி குணமே அதுதான், எல்லாருக்கும் உதவும் குணம்தான். அதை யாராலும் மாற்ற முடியாது.
எல்லாருக்குமே தீமை செய்பவரையும் மாற்ற முடியாது, எல்லாருக்குமே உதவி செய்பவரையும் மாற்ற முடியாது. அவர்களே நினைத்தால் மாறிக்கொள்ளலாம். அதுதான் உண்மை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு எது பிரச்சனை என்றாலும் சரி, நம்பிக்கையை மட்டும் உங்களையும் நம்புங்கள், கடவுளையும் நம்புங்கள். முதலில் உன்னை நம்பு, உனது கையை நம்பு, உன்னை நம்பு, உனது உடம்பை நம்பு. உன்னால் முடியும் என்று நினைத்துக் கொண்டு கடவுளிடமும் சரணடை. கடவுள் உனக்கான வழியை காட்டுவேன். நீ எந்த வழியில் சென்றால் ஜெயிக்கலாம், இந்த வழியில் சென்றால் பிரச்சனை என்றால் அந்த வழியில் தடைகள் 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 தானே வரும். நீ இல்லை அந்த வழியில் தான் செல்லுவேன் என்று நினைத்தால் அதற்கு மேல ஒன்றும் செய்யலான்று கொஞ்சம் தர ரெண்டு மூணு தரம் தடை தந்து விட்டு அந்த வழியிலே செல்லென்று விட்டு விடுவார். நீ சென்று கடைசியா ஜெயிச்சிட்டு நினைக்கும் போது இந்த பிரச்சனையை எதிர்நோக்குகிறாய். அப்போதுதான் தெரியும் எனக்கு ஏன் தடைகள் வந்தண்டு. அப்போது கூட சில பேர் நிற்பதில்லை. கடவுள் தான் என்னை தடுத்தார், இந்த வழியில் செல்லாதே, நான் சென்று முயற்சி செய்து தோ ஜெயிச்சிட்டு கணக்கத்தை இழந்து விட்டேன், காசை இழந்து விட்டேன். காசை இழந்தாலும் என்று ஒரு தொழில் ஒன்றை தொடங்கி பெரிய நிலைக்கு வந்து இது கூடாத தொழில் என்று நினைத்து ஏமாந்து போனால் கூட மீண்டும் உழைத்து காசை எடுத்துக்கொள்ளலாம். வாழ்க்கையை இழந்து விட்டால் நீ செல்லும் பாதை, செல்லும் நபர், நீ விரும்பும் நபர், உனக்கான வாழ்க்கை இது இல்லை, இது கூடாது, இது பிரச்சனை வரும் என்பதை கடவுள் எத்தனையோ வகையில் காட்டி நீ அதை தாண்டி தடைகள் விதித்தும் அதை தாண்டி நீ சென்று மாட்டிக்கொண்டால் கடவுள் என்ன செய்வார்? சரி, நீ உனக்கான பிரச்சனை எதுவானாலும் சரி, அது எதுவாகிலும் சரி, நான் இந்த வீடியோவில் இருக்கிற கொமானில் எழுது. அதற்கு முதல் ஆதிபராசக்தியே போற்றி என்று எந்த நேரம் வழங்கிக் கொண்டிருக்கும் எனது அன்பு குழந்தையே, பிரம்ம முகூர்த்த வேளையில் கடவுளை கும்பிட்டால் ஆதிபராசக்தி மட்டுமில்லை, இந்த அகிலத்தையும் கொஞ்ச நாள் போட்டிக்கு நீ கட்டுப்படுத்தலாம். மழை இன்று வரக்கூடாது நீ நினைத்தால் மழை வராது. நாலு தொடக்கம் ஆறு மணிக்குள் எழுந்திருந்து தொடர்ந்து கும்பிட்டுப்ப. யாருடனும் வீணாக பிரச்சனைப்படாதே, மனதை அமைத்து அமைதிப்படுத்திக்கொள். அந்த ஆண் ஆண்டவனுக்கு கூட கோபம் வந்ததுதான். அகிம்சை நடக்கும் போதும் பிரச்சனைகள் வரும்போதும் எந்த இடத்தில் ஒரேடியான பொய்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதும் ஒருவர் கட்டுப்படுத்த இல்லாம கோபம் வந்தால் அவர் ஒருவர் கடவுளுக்கு சமனானவர். ஆனால் தேவையில்லாமல் நல்லவர்களுடன் கோபப்படுவதுதான் தீமையாகும். உனக்கு நல்லது செய்தவர்களுடனும் நல்லவர்களுடனும் கோவப்படாதே. நீ ஆதிபராசக்தி போற்றி, ஆதிபராசக்தி போற்றி, ஆதிபராசக்தி போற்றி என்று கடைசி நூற்றி எட்டு தர மாதம் ஒவ்வொரு நாளும் சொல்லி வா. சப்பானை கொட்டி இருந்து முள்ளந்தட்டை நேராக நிமித்தி வைத்துக் கொண்டு மூச்சை உள்ளிழுத்து வெளிவிட்டு வெளியிழுத்து உள்விடு. உம் இந்த உள்ளெழுத்து வெளிவிடு, வெளிவிட்டு உள்ளெடு. மூச்சு ஒரு நிலைக்கு வரும்போது உனது மூளையில் இருக்கும் கெட்ட எண்ணங்களோ இல்லாவிடில் வேறு என்னாலும் குழப்பங்களோ உனது பந்தங்களோ எல்லாம் நீங்கி ஒரு நிலைக்கு உனது நிலைமை வர வந்தா பிறகு ஆதிபராசக்தியை போட்டி ஆதிபராசக்தியை போட்டி ஆதிபராசக்தியை போட்டி என்று சொல். நீ நினைக்கலாம், என்னால் சப்பானி கொட்டி இருக்கீங்களம்மா என்றா ஒரு இடத்தில் இருந்து கொண்டு நோமலாக இருந்து கொண்டோ நின்று கொண்டோ கூட உனது மூச்சை உள்ளிழுத்து விட்டு வெளிவிட்டு சொல்லலாம். மூச்சை உள்ளிழுத்து விட்டு வெளிவிடுவதற்கு எனக்கு இதே வருத்தம் இருக்குதம்மா, இதே வருத்தத்துக்கானத்தான் நான் நினைக்கிறேன் என்று நினைத்தால் அதையெல்லாம் செய்ய தேவையில்லை. கொஞ்ச நேரம் உனது மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு அமைதியான இடத்துல போய், காற்றோட்டமான இடத்துல போய், அது சாமியறையாயம் இருக்கலாம், சாமியறைக்குள்ள ஆக்கள் அடிக்கடி வந்து போயினுமாம்மா, எங்கட வீடு ஒரே ரூம் ரெண்டு ரூம் என்று நினைத்தால் நீ ஒரு காற்றோட்டமான அமைதியான இடத்தில் போய் அமர். அது கோயிலாகவும் இருக்கலாம், உனது வீட்டில் ஒரு தொங்கல்ல வளவுக்குள்ள தொங்கல்லையோ இல்லாட்டி வேறொரு கடற்கரையிலையோ எங்கேயாலும் ஆக்கள் பெருசாக நடமாட இடத்துல போய் அமைதியாக இரு. இருந்து விட்டு கொஞ்ச நேரம் மனதை ஒரு நிலைப்படுத்தி அந்த சூழலை ரசி. அதுக்கு பிறகு உன் கண்ணை மூடிக்கொண்டு கொஞ்ச நேரம் நிதானமாக இரு. இருந்து விட்டு ஆதிபராசக்தியை போட்டி என்று சொல்லு. உனது மனம் முழுக்க கடவுளை நினைக்கத் தொடங்கிய போது மனம் பொறி வழி போகாத மனம் வாக்கு காயம் மூண்டினாலும் இறைவனை மெய் அன்போடு வழிபட வேண்டும். மனதை பொறி வழி போக விடக்கூடாது. எந்த சித்தனையும் இல்லாம ஐயோ அங்கே நான் வீட்டை இதை வச்சுட்டு வந்துட்டேன், ஐயோ இன்றைக்கு பின்னேரம் அங்கே போகணும், இல்லாட்டி ஏதாவது வாங்கணும், இல்லாட்டி இன்றைக்கு இங்கே போகணும், அதெல்லாம் யோசிக்க கூடாது. மனதை பொறி வழி போக விடாமல், மனதை வேற எந்த சிந்தனையிலும் விடாமல் மனதை ஒரு நிலைப்படுத்தினா பிறகு கடவுளை கும்பிட்டால் உடனே வரம் கிடைக்கும். அதை தெரிந்து கொள்ளுங்கள் அன்பு குழந்தையே, ஆதிபராசக்தியின் குழந்தையே. உனது பிரச்சனை என்னால் அப்படியெல்லாம் கும்பிடலாம் என்றா அந்த கொமானுல கீழே இந்த முழுமையா பார்த்துட்டு குறைந்தது நாற்பத்தெட்டு பேருக்காதும் பகிர்ந்துட்டு பகிர்ந்து விட்டு லைக் பண்ணிட்டு வீடியோவில் இருக்கிற இந்த கொமான்ல இந்த யூடியூப் சேனல்ல vasiragi அருள்வாக்குற சேனல்ல உன்னது ஒரு பிரச்சனையை மட்டும் எழுது, அதற்கான பரிகாரத்தை நான் சொல்றேன். அந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் அந்த பரிகாரமும் என்னால் செய்யலான்றவர்கள் எனக்கு பதில் கொமான் போட்டா நான் அதற்கு வீட்டில் இருந்து கொண்டே சிறு மந்திரமாதம் நீ தொடர்ந்து ஒரு ஏழு நாளைக்கு நீ சொல்வதன் மூலம் உனக்கான பிரச்சனை தீரும். அது எந்த கடவுளை நான் சரி, உனது இஷ்ட தெய்வத்தை ஆதிபராசக்தியை போட்டி என்று தொடர்ந்து சொல். ஏழு நாளைக்கு தொடர்ந்து ஏழு நாளைக்கு எந்த நேரம் சொல்லிக்கொண்டே இருக்குவான். சொல்லிக் கொண்டிருப்பதன் மூலம் உனக்கான ஒரே ஒரு பிரச்சனையை நினைத்து விட்டு சொல்ல தொடங்கு. அது மெயினா எந்த பிரச்சனை இருந்தால் உனக்கு வாழ்க்கையில நிம்மதியோ அந்த பிரச்சனையை நினைத்துக்கொள், உடனே தீரும். தீர்றதுக்கான வழி கொஞ்சம் ஒன்று ரெண்டு நாளே கிடைச்சிடும். மெல்ல மெல்லமா அது வருத்தம் வேண்டாம் என்னன்றாலும் சரி, ஒரே அடியான படுக்கையில் படுத்திருந்தாலும் சரி ஒழும்பிடுவேன். நான் சொல்றேன், நடந்திருக்குது, நடத்தி இருக்கிறேன், காப்பாற்றி இருக்கிறேன். ஆகவே தான் சொல்லுகிறேன், ஆதிபராசக்தியே போட்டி, ஆதிபராசக்தியே போட்டி.